254வது நாள் போராட்டத்தினுடைய 254வது நாள். இன்றைக்கு ராஜபாளையத்திலிருந்து நம்மை சந்திப்பதற்கு பல இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் காலையிலேயே வந்து இன்று முழுவதும் நம்மோடு இருந்திருக்கிறார்கள். அதே போல சென்னையிலிருந்து ஒரு சில நண்பர்கள் வந்திருந்தார்கள். நெல்லையிலிருந்து ஒரு சில நண்பர்கள் வந்து கலந்துரையாடிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு கேரளாவிலிருந்து நண்பர் KP Sasi என்ற ஆவண திரைப்பட தயாரிப்பாளருடன் அவருடைய குழுவினரும் ஒரிசா மாநிலத்திலே போஸ்கோ என்று ஒரு இரும்பு எஃகு தொழிற்சாலையை எதிர்த்து போராடுகின்ற இந்திய பொது உடைமை கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் திரு அபய் சாகுல் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த போஸ்கோ என்று அழைக்கப்படுகின்ற இந்த திட்டம் 54,000 கோடி ரூபாய் செலவிலே ஒரிசா மாநிலத்திலே நிர்மாணிக்கப்படுகிற ஒரு திட்டம். தென் கொரிய நாட்டுடன் இந்திய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அந்த பகுதியிலே உள்ள மக்கள் அந்த திட்டத்தை எதிர்க்கிறார்கள். நாம் இங்கே கூடங்குளம் அணுமின் நிலையத்தை எதிர்ப்பது போல. ஆனால் அந்த மக்களை புறக்கணித்து புறந்தள்ளி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரிசா அரசும் இந்திய அரசும் எத்தனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அந்த திட்டத்தினால் அந்த பகுதி மக்களுக்கு பல கேடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டி கிரீன் ட்ரிபியூனல் என்று சொல்லுகின்ற ஒரு அமைப்பு அதற்கு அனுமதி அளித்தது தவறான அடிப்படையிலே என்பதை சுட்டிக்காட்டி அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். எனவே அந்த பிரச்சனை இப்போது மீண்டும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. அதை பற்றி திரு அபய் சாகு அவர்கள் இங்கே பேசுவார்கள். அதற்கு முன்னதாக ஓரிரு சிறு தகவல்கள். நம்முடைய தமிழக முதல்வர் இந்திய பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னால் எழுதப்பட்ட கடிதம். நான் ஏற்கனவே மார்ச் 31ஆம் தேதி கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே தயாரிக்கப்படுகின்ற மின்சாரம் அவ்வளவும் அனைத்தும் தமிழகத்திற்கு தர வேண்டும் என்று நான் கேட்டிருந்தேன். அதை பற்றி இதுவரை எந்த தகவலும் இல்லை. கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே யுரேனிய எரிகோல்களை உடனடியாக பொருத்துவதற்கு நீங்கள் திட்டமிட்டிருப்பதாக அறிகிறோம். இன்னும் 20 நாட்களிலே மின்சாரம் தயாரிப்பதற்கான வேலைகள் தொடங்கும் என்று நாங்கள் கேள்விப்படுவதால் உடனடியாக கூடங்குளத்திலே உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் அனைத்தும் தமிழகத்திற்கு மட்டுமே தர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி தமிழக முதல்வர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஏற்கனவே இவர் மார்ச் 31ஆம் தேதி இந்த கடிதத்தை எழுதிய போது KC Venugopal என்று சொல்லக்கூடிய மத்திய துணை மின்சாரத்துறை அமைச்சர் அப்படி கொடுக்க முடியாது, எந்த மாநிலத்திலே அந்த திட்டம் இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு 30% மின்சாரத்தை கொடுப்போம், மற்ற மின்சாரம் பிற மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் என்று ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கிறார். முதல்வர் எந்த அடிப்படையிலே மீண்டும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அதற்கிடையே மின்சாரம் யாருக்கு என்று இவர்கள் சண்டை போடும் போது நாம் என்ன கேட்கிறோம் என்றால், மின்சாரம் தயாரிப்பதற்கு முன்பாகவே யுரேனிய எரிகோல்களை பொருத்துவதற்கு முன்பு இங்கே பேரிடர் பயிற்சிகள் நடத்த வேண்டும். இதுவரை அந்த பயிற்சிகள் நடத்தப்படவில்லை. அந்த பயிற்சிகளை யார் நடத்துவது, எப்படி, எங்கே நடத்தப் போகிறீர்கள் என்பது பற்றிய தகவல்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அண்மையிலே அணுசக்தி துறை தலைவர் ஒருவர் சொல்லி இருந்தார், கூடங்குளம் அணுமின் நிலைய வளாகத்துக்குள்ளே நடக்கின்ற பேரிடர் பயிற்சிக்கு மட்டும்தான் நாங்கள் பொறுப்பேற்க முடியும், வெளியே நடக்கின்ற பேரிடர் பயிற்சிகளுக்கு மாவட்ட அதிகாரம்தான், மாவட்ட நிர்வாகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையிலே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு புத்தகம் அனுப்பி இருக்கிறோம். அந்த புத்தகத்திலே கையேட்டிலே அனைத்து தகவல்களும் அடங்கி இருக்கின்றன என்று சொல்லியிருந்தார். எனவே தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதி அந்த கையேட்டினுடைய பிரதி ஒன்றை எங்களுக்கு அனுப்பி தாருங்கள் என்று கேட்டிருந்தோம். அதற்கு இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர் கடிதம் எழுதியிருக்கிறார். என்ன தெரியுமா? நாம் எழுதிய கடிதத்தை அப்படியே திருப்பி கூடங்குளம் நிர்வாகிகளுக்கு, அதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்கிறார். இது ஒரு வாடிக்கையாக நடந்து வருகிறது. இவங்கிட்ட கேட்டா இவன் அவனை சொல்றான், அவங்கிட்ட கேட்டா இவனை சொல்றான். இதுக்கிடையில இங்க ரெண்டு பேரும் மின்சாரம் உனக்கா எனக்கான்னு சண்டை போடுறாங்க. மின்சாரத்தை எவனா எடுத்து நாசமா போ. நடக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வேண்டிய பேரிடர் பயிற்சிகளை தந்திருக்கிறீர்களா? எங்களுக்கு வேண்டிய தயாரிப்பு பணிகள் நடந்திருக்கின்றனவா? இதை பற்றி நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கிடையே நம்முடைய வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சென்னையிலே உயர்நீதிமன்றத்திலே நம்முடைய பல வழக்குகளை கையாளுகிறவர் வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன். அவருக்கு அணுசக்தி ஒழுங்காற்று வாரியத்திலிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அதாவது, நாங்கள் இப்படி ஒரு புத்தகம், ஒரு கையேடு ஜூன் மாதம் 2011 ஆண்டே தொடங்கி இருக்கிறோம், தயாரித்திருக்கிறோம். அந்த கையேட்டின்படி அனைத்து பயிற்சிகளும் நடத்தப்படுகின்றன, அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படுகின்றன என்று இந்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பு. ஒரு கையேடு இருப்பது உண்மை. அந்த கையேடு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வரவில்லை என்பதும் உண்மை. அந்த கையேட்டின் அடிப்படையிலே தான் நமக்கு முன் தயாரிப்பு ஆயத்த பணிகள், பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன என்பது உண்மை. ஆனால் நமக்கு எந்த தகவலும் வரவில்லை, எந்த பயிற்சியும் தரவில்லை. இதற்கிடையிலே முதல்வரும் பிரதமரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், யாருக்கு எவ்வளவு மின்சாரம் என்று. எனவே அருமை சொந்தங்களே, இந்த பிரச்சனைகளை முன்னிறுத்தி நாம் போராட்டம் தொடங்கவிருக்கிறோம். 29ஆம் தேதி, வருகிற 29ஆம் தேதி காலை 9 மணிக்கு தூத்துக்குடியிலே பழைய மாநகராட்சி கட்டிடத்தின் முன்பு ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நாம் நடத்துகிறோம். அண்ணன் அரிமாவளவன் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் தகவல் தெரிவித்து அனைவரையும் அன்றைக்கு காலை 9 மணிக்கு தூத்துக்குடியிலே பழைய மாநகராட்சி கட்டிடத்தின் முன்பு கூட செய்து நீங்கள் உதவி செய்ய வேண்டும். 30ஆம் தேதி இடிந்தகரையிலே பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தி இந்த பகுதியிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர ஊர்களிலும் அருகே உள்ள உள்ளூர்களிலும் மக்கள் அனைவரும் இந்த அணுமின் நிலையம் வேண்டாம் என்று கையெழுத்திட்டு தீர்மானம் இயற்றியதையும் நாம் பத்திரிகையாளர்களுக்கு காண்பித்து உலகத்துக்கு சொல்ல போகிறோம். மே மாதம் 1ஆம் தேதி அனைத்துலக தொழிலாளர் தினத்தன்று நம்முடைய கால வரையற்ற உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்க போகிறோம். அந்த உண்ணாவிரதத்துக்கு பல அரசியல் தலைவர்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். சகோதரர் சீமான் அவர்கள் அழைத்து தான் உறுதியாக வருவதாக சொல்லி இருக்கிறார். பல கட்சியை சார்ந்தவர்கள், பல இயக்கங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் நம்முடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருவதாக வாக்களித்திருக்கிறார்கள். நம்முடைய கால வரையற்ற உண்ணாவிரத போராட்டம் மே 1ஆம் தேதி தொடங்குகிறது. அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாம் திட்டமிட்டு செயலாக்குவோம். அடுத்ததாக திரு அபய் சாகு அவர்கள் பேசுவார்கள்.